இன்னைக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்வீட்டை சின்னதாக சொதப்பிட்டேன். அது என்ன ஸ்வீட்டு, எப்படி சொதப்பினுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் 2 டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்து நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இதை நல்லா கழுவிட்டு இன்னொரு பாத்திரத்தில் சேர்த்து தண்ணி சேர்த்து இதை நல்லா கொலைய வேக வச்சுக்கலாம். இந்த கேப்பில் நம்ம முந்திரி பருப்பு வறுத்தரலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய், முந்திரி பருப்பு சேர்த்து பொன்னிறமாக வர வரைக்கும் வறுக்கணுமா. நான் வறுத்த வறுவையில் முந்திரி பருப்பு கருகிடுச்சு. இது முதல் சொதப்பல். சைடில் வச்சுட்டு இப்போ பாசிப்பருப்பு வெந்துருச்சு, அதையும் சைடு பண்ணிவிட்டு ஒரு கடாயில் ஒரு டம்ளர் ரவை, நெய்யில் ரவையை நல்லா வறுக்கணுமா. நான் வெறும் ரவையாக போட்டு வறுத்துட்டேன். ரெண்டாவது சொதப்பல். இது கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பாசிப்பருப்பை சேர்த்துட்டு 2 டம்ளர் வெல்லம் சேர்த்து கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். கட்டி பிடிக்காம மிக்ஸ் பண்ணணும். எனக்கு கட்டி பிடிச்சது, நான் அப்படி இப்படின்னு எப்படியோ மேனேஜ் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பை சேர்த்துட்டு இடையில இடையில நெய் சேர்த்து இந்த அளவுக்கு நம்ம கிளறி எடுத்தோம்னா ஸ்வீட் ரெடி. இந்த ஸ்வீட் பேர் உக்காரை. எங்கள் சைடில் இதை உக்கரான்னு சொல்லுவோம். எப்படியோ சொதப்பினாலும் அப்படி இப்படின்னு டேஸ்ட்டு கொண்டு வந்துட்டேன்.